அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ வந்து பௌர்ணமி ஒரு நாள் வைக்கிறோம். இந்த ஒரு நாள் காரணம் என்னென்னா, இன்றைக்கி வ அந்த பில்டிங் கட்டி இவ்வளோ விஸ்தாரமாகுது, எவ்வளோ ஜனம் வந்தாலும் உட்காரலாம், மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் கஷ்டம் இல்லை. ஆனால் இந்த பில்டிங் கட்டுறதுக்காக வெளிநாட்டில் இருக்கிற சீடர்களும் பக்தர்களும், இங்கே உள்ளே இருக்கிற சீடர்களும் பக்தர்களும் பல உதவிகளை செய்து இதுக்கு ஆதாரமாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லாருக்கும் நன்றின்னு தெரிவிச்சுக்கிறேன். பல முறை நான் பல சீடர்கள் பல பக்தர்கள் எனக்கு நிறைய இந்த க ரொம்ப இக்கட்டான நிலையில் வேலை நிற்கிற நிலையில் கூட உதவிகள் செய்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் மனமாற என்னுடைய வாழ்நாளில் நான் மறக்க மாட்டேன். அதே நேரத்தில் உதவி செய்த அவங்களும் இருக்க மாட்டாங்க, இந்த உதவியை வாங்கின நானும் இருக்க மாட்டேன். ஆனால் உதவி செய்த அவங்களுடைய உதவியும் இருக்கும், இந்த செயல் செய்த என்னுடைய செயலும் இந்த உலகத்தில் இருக்கும். பல லட்சம் பேருக்கு இது பயன் தரும். அதுக்காக அவங்களுக்கு எல்லாருக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பௌர்ணமி ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் காலையில் வந்துடுங்க. சாயந்தரம் நாலு மணிக்கு கிளம்பிடலாம். தூரம் போகிறவங்க கிட்ட போகிறவங்க எப்படி இருந்தாலும் வசதியோடு போயிட்டு வரலாம். நன்றி, வணக்கம். இந்த மனுஷனுக்கு, ஆசையுள்ள மனுஷனுக்கு எவ்வளோதான் அறிவுரைகள் சொன்னாலும் அவனுடைய ஆசை தீராது. அவன் ஆண்டவனை தேடுறதும் கிடையாது. ஆனால் ஆண்டவனை தேடுற மாதிரி பாவனைகள் பண்ணுறான் அப்படின்றதுக்காக பாம்பாட்டி சொல்கிறாரு. இதை போய் நான் காசிக்கு போய் வந்தேங்க, நதியில் நீராடின போமாவும் பாவம் அப்படின்னு கேள்வி கேட்குறார். அதனால் சொல்கிறாரு, நாரும் நாரும் மீனை பலதரம் நல்ல தண்ணீரில் நாளும் கழுவினாலும் நாற்றம் போமோ, கூறும் உடல் பல நதி பல பல நதி ஆடி கொண்டாடு கொண்டாடிதால் கொண்டகோலம் நீங்காதென்று ஆடு பாம்பேன்றார். பத்து பைசா வட்டி கூட்டுக்குன்னு நான் காசியில் போய் தலைமை விட்டு வந்துட்டேங்க, என் பாவம்லாம் போயிடுச்சுன்னா போகுமா? ஒருபோதும் போவாது. நல்லா நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா நாலு கோழி அறுத்து துண்ணுப்புட்டு என் பாவம் போச்சுங்க, நான் கங்கையில் நீராடினா போகுமான்னா போகாது. ஏன்னா இதை ரொம்ப அழகாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார்.
காசியில் போய் நான் நீராடிட்டு வந்தேன் சாமி, என் பாவம்லாம் போயிடுமா அப்படின்னு கேட்கும்போது, போயிடும்பா, நீ எப்பப்பா நீராடினன்னு கேட்குறாரு. மனசில் இருந்த ஆசையை காசியில் விடணும். இனி என் வாழ்நாளில் நான் வட்டிக்கு வாங்க கொடு யாருக்கும் கொடுக்க மாட்டேன், வட்டி வாங்க மாட்டேன். இனி என் வாழ்நாளில் எந்த உயிரையும் கொல்ல மாட்டேன். இனி என் வாழ்நாளில் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு வாழ்க்கையில கடைபிடிச்சால் பாவம் போகும் நதியில நீராடினா. ஆனால் நதியில போய் நீராட்டி வந்தாலும், குளத்துல போய் நீராட்டி வந்தாலும், ஏரியில போய் நீராட்டி வந்தாலும் உன் பாவத்தை நீ தான் தீர்க்கணும். இதை ரொம்ப அழகா பாம்பாட்டி சித்தர் சொல்றாரு. நீ என்னதான் பத்து வாட்டி போட்டு அதை தண்ணியில, நல்ல தண்ணியில கழுவினாலும் அதனுடைய நாற்றம் போவாதடா. ஏன்னா மனுஷனுடைய வாழ்க்கை அப்படி ஆயிட்டுக்குதுறான். அதனால சுத்தமா நம்மளை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க. தம் நம்மளை சுத்தப்படுத்துறது தான் அந்த யோக பயிற்சி. அந்த யோக பயிற்சியை சீரான முறையில் பண்ணுங்க. உபதேசம் வாங்கிறதால ஒரு பயணம் கிடையாது. எல்லாருக்கும் சொல்றேன் நான், உபதேசம் வாங்கிறதால ஒரு பயணம் கிடையாது. அதை சுத்தப்படுத்தணும். சொல்லுப்பா.
என் பேர் ராமமூர்த்தி, விழுப்புரத்துலேருந்து வரேன். இது கர்ணனுடைய அப்பா யார் ஐயா?
சூரியன்.
அவர் நம்ம இதுமாரி பேர் சொல்லல. சூரியன்றது நம்ம பா மனசில் பார்த்துருக்கோமா?
ஆ
மனுஷால் தானே அவர் சூரியன்றது நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டதுனால தான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு.
மனுஷன்
கர்ணனுடைய அப்பா யார்?
யாரு அப்பா? கர்ணனுடைய அப்பா தானே சூரிய பகவான்.
ஆ, கர்ணனுடைய அப்பா சூரிய பகவான் சொன்னாங்க. அப்போ அவங்க அர்ஜுனன் இவங்க எல்லாமே அவர் தான், எல்லாம் அவங்க தானே, அவங்க அவர் தானப்பா அஞ்சு பேருக்கும்.
ஆ யார் அஞ்சு பேருக்கு?
கர்ணன் கர்ணனுடைய அப்பா அவங்க இப்போ தம்பின்னு சொன்னீங்கல்ல?
கர்ணனுடைய அப்பா சூரிய பகவான். வேற யார் அஞ்சு பேருக்கு? உனக்கு எனக்குமா?
இல்லை, அவங்க தம்பி அர்ஜுனன்லாம் சொன்னாங்கல்ல, அது அதுதான் கேட்டேன் உங்ககிட்ட.
ஆ அவன் ஒவ்வொரு கிரகத்துக்கு பிறந்தவன். அதான் சொல்றேன். யமனுடைய புள்ள தர்ம, அதனால தர்மராஜன் பேர் வச்சாங்க இல்லையா? வாயுனுடைய புள்ள பீமன், அதனால பீமன் பேர் வச்சாங்க. இந்திரனுடைய புள்ள அர்ஜுனன். இப்படி அஞ்சு பேர் அஞ்சு பேருக்கு. ஆனா குந்திக்கு ஒரு புள்ள கூட இல்லை.
அதுதான் ஐயா உங்ககிட்ட கேட்டேன்.
வேற என்ன? இந்த தெருக்கூத்து தான் உங்க ஊருங்களில் நிறைய நடக்குமே, எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல.
அதுதான் வேற ஒன்று இல்லை. நடக்குது ஐயா. அந்த பதினெட்டாம் போர்னு வைக்கிறாங்க.
ஆ
அந்த பதினெட்டாம் போருக்கு வந்து அர்ஜுன் அர்ஜுனனுக்கு மட்டும்தான் அந்த முக்கியத்துவம் நிறைய கொடுக்குறாங்க.
அர்ஜுனனே ஒன்னு டம்மி பீஸு.
நீங்க தான் சொல்றீங்க.
ஆமா ஆமா, அப்படி சொன்னா தானே கூட்டம் கூடுது.
ஆனா கிராமத்துல அவனுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும்.
அதுக்காக அவன் கூட்டம் கூடணுமே. வியாபாரம் ஒரு கடை வச்சின்னா போலி பொருளை வச்சுன்னு இப்போ மிகைப்படுத்தினா தான் வியாபாரம் நடக்கும். அது மாதிரி நான் சொல்றேன்னு கேட்காத, நீ யோசித்து பார்த்துக்கோ.
இல்ல உண்மைங்க ஐயா, நீங்க சொன்ன பேர் பார்த்தா நிறைய சித்திக்கிறான்
ஆ கடவுள்ன்ற கண்ணன் க அர்ஜுனன் கூட இல்லைன்னா கர்ணனுடைய அம்புல தலை பறந்து போயிருக்கு அர்ஜுனனுக்கு, தெரியுமா?
பாருங்க போயிருங்க. ஆனா கிராமத்துல பதினெட்டாம் போர் வீமச்சனம் எல்லாம் அவர் தான், எல்லாம் அவர் தான் பதினெட்டாம் போர்.
ஆ அத பாம்பு அது கூட போர் நடக்கிறதுக்கு முன்னாடி குந்தியை அனுப்புறான் கண்ணன்.
ம்.
அந்த நாகாஸ்திரத்தை ஒரு முறை தான் விடணும்னு சொல்லு, ரெண்டாவது முறை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கர்ணங்கிட்ட அப்படின்ட்டு.
ஆ.
ஏன் சொல்லணும்?
ஆமாம்.
சண்டை தானே போட போறேன், போட்டு போய் வீரன் தானே நீ, சொல்லலையே.
ம். போட்டு போ. ம்.
ரெண்டாவது வாட்டி விடக்கூடாது.
சொல்லு.
நாகாஸ்திரம் கேட்குது, அவன் ரெண்டாவது வாட்டி விடு, அவன் பாதாள லோகத்துல விட அவன் தலையெத்துன்னு வந்துடுறேன்ட்டு.
ம். ஆமாம்.
இல்லை எங்க அம்மாவுக்கு சொல்லிட்டேன் நான், ரெண்டாவது வாட்டி விட மாட்டேன்.
ஆமாம். ஆமாம்.
அது தேர் சக்கரத்தில் அடிச்சு செத்து போகுது, உனக்கு உதவாத நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்ன்ட்டு.
ஆமாம். ஆமாம்.
அப்புறம் என்ன?
இல்லை, நீங்கள் சொன்னதெல்லாம் நிறைய சிந்திச்சு பார்த்தோம். நம்ம அந்த நிறைய பதினெட்டாம் போர் அந்த இதெல்லாம் வைக்கும்போது நிறைய இடத்துல கிராமத்துல எல்லாம் நீங்க சொன்னீங்க சும்மா அவன் வேஸ்ட், ஒன்றும் இல்லாதவன் கண்ணனை வச்சிருந்தான் ஜெயிச்சான் அப்படின்னு சொன்னீங்க.
சரி, நீ அவனை உயர்ந்தவனா தான் வச்சுக்க, இப்ப என்ன நான் சொல்லி குறைஞ்சி போகுது.
ஆனா இல்ல ஐயா, ஐயோ இல்ல, அது விவரத்தை கேட்டேன், வேற ஒன்றும் ஐயா, நமக்கு சந்தேகம் இருந்தது எனக்கு, அதனால கேட்டேன்.
ஆ சரி.
இது இது ஒரு வாரத்தின் தமிழில் ஞாயிறு திங்கள்னு சொல்கிறாங்க ஐயா. தெலுங்குல ஆதி சோம மங்கள புத குரு சுக்கிர சனி. இந்த வாரங்களையே நாம் அறிஞர்கள் ஞானிகள் அறிவுபூர்வமாக வைத்தது வைத்ததுங்களா ஐயா இந்த வாரத்துங்கள?
இந்த வாரம் வந்து தி திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த ஏழு கிரகங்கள் பூமியில் இருக்குது. ஒம்பது கிரகங்கள் இருக்குது. இந்த ஒம்பது கிரகங்களையும் இன்னைக்கு விஞ்ஞானம் பல நாடுகள் பல கோடிகள் போட்டு ஒரு ரெண்டு மூணு கிரகத்தை தான் ஆராய்ஞ்சாங்க. அதுக்கு மேலே ஆராய முடியல. இப்போ செவ்வாய் கிரகம், செவ்வாய்னா அந்த கிரகம் வந்து அதனுடைய தரை அதனுடைய இதெல்லாம் சகப்பாக இருக்கும் அப்படின்னு அப்போவே எழுதிட்டான். இப்போ கிட்டத்தட்ட இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னே மகான்கள் அதை போய் பார்த்து எந்தெந்த கிரகத்தினுடைய செயல் மனிதனுக்கு என்ன செய்யுது, அதான் கிரக சாஸ்திரம்னு எழுதணும். அப்போ அந்த வானத்துக்குள்ளே இருந்து இந்த மனுஷ உலக உயிரினங்கள் வாழறதுக்கு என்ன செய்யுது, அது வான சாஸ்திரம்னு எழுதணும். அப்போ கிரக சாஸ்திரம் வானசாஸ்திரம் ஆதியிலே எழுதிட்டான். இப்போ எந்தெந்த கோள்களினுடைய செயல் என்ன பண்ணுது, அதனுடைய நன்மை தீமைகள் என்ன மனுஷனுக்குன்றது தான் இந்த ஏழு நாள்களை வகுத்து நமக்கு கொடுத்தான். ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானம் கூட இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியல, போக முடியல. காரணம் என்னன்னா, இவ நல்லா ஒரு ராக்கெட் எடுத்துக்கின்னு நிறைய பணம் செலவு பண்ணி பத்து நாள் ஒரு ஆறு மாதத்துக்கு சாப்பிடாத மாத்திரைங்கெல்லாம் போட்டுக்கின்னு போய் சாப்பிட்டு பார்த்துக்கின்னு இருக்கிறான். ஆனால் ஆதியில் இருந்த மகான்கள் என்ன பண்ணான்னா, உடலை இங்கே போட்டால் ஆன்மா போச்சு, அங்கே எது எது என்னென்ன பண்ணுது, என்ன நேரத்தில் இருக்குது, என்னுடைய செயல்பாடுகள்னால் எல்லாத்தையும் ப குறிப்பெடுத்துக்கின்னு வந்து இந்த உடலுக்குள்ளே பூந்த பிறகு வானசாஸ்திரம் கிரகசாஸ்திரம் அப்படின்னு எழுதணும். இதெல்லாம் சொன்னான், கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னா. நீ பார்க்குற இடத்துல பேச முடியாது, சொல்ல முடியாது, எழுத முடியாதுடா. ஆனால் சொல்கிற இடத்துலேருந்து, பேசுகிற இடத்துலேருந்து, இப்போ எழுதுகிற இடத்துலேருந்து அதை பார்க்க முடியாதுடான்னா. இவன் கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னு கடவுளை பார்த்தவன் பே பேச மாட்டான், பேசுகிறவன் கடவுளை பார்க்கலன்னு சொல்லிவிட்டான். ஏன்னா நம்ம ஆளுக்கு எவ்வளோ அவ்வளோ தான் எனக்கு தெரியும், பொருள் புரியாமல் பேசுகிற விஷயங்கள் இது. அதனால் அப்படி எழுதுனதாம்மா அந்த ஏழு நாள்.
ஐயா, பாம்பன் சாமிகள் பாம்பன் சாமிகளுடைய சீடருக்கு அங்க சமாதி இருக்குதுங்க ஐயா. அவருடைய பற்று சுப்பிரமணியதாசருடைய, அதாவது பாம்பன் சாமிகளுடைய குருவுடைய பற்று தான் அங்க சமாதி வைத்தார்களா எப்படி?
பாம்பன் சாமியினுடைய சமாதி அங்கே பாம்பன் சாமி சமாதியில் இல்லையம்மா.
என்ன
பாம்பன் சாமி சமாதி மட்டும்தானே இருக்குது.
சுப்பிரமணியதாசர் முன்னாடி ஒன்று இருக்குதுங்களா ஐயா?
ஆ,
சுப்பிரமணியதாசர்
அப்படி ஒருத்தர் அங்கே சமாதி இல்லையே, பாம்பன் சாமி சமாதி இல்லை.
பக்கத்துல முன்னாடி ஒன்று இருக்குது, பின்னாடி அந்த பக்கம் பாம்பன் சாமிகள்னு இருக்குதுங்க ஐயா. அதான்
அதை தான்மா இந்த சமாதி கேஸில் இருந்தப்போ அங்கே பூஜை புனஸ்காரங்கள் சாமி சிலையெல்லாம் வச்சு செய்திருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இந்த சமாதி இப்போ ஓப்பன் பண்ணாங்க போட்டுக்குது. நான் ரொம்ப நாள் ஆகி போச்சு போய், இப்போ போகிறதில்ல, சரியாக எனக்கு தெரியலம்மா.
சரி, ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.